வணக்கம் தமிழ் மக்களே. நேற்று மகாளய அமாவாசை. எப்பயுமே அமாவாசைக்கு 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்கறது வழக்கம். சாப்பாடு வந்து நான் வீட்டில் செஞ்சு கொடுக்கல. எங்கள் வண்டி டிரைவருடைய பையன் ஹோட்டல் நடத்துகிறாரு. அவர்கிட்டேருந்து 2 ஆர்டர் பண்ணிடுவேன். ரெண்டுமே பிரிஞ்சி ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப சூப்பராக செய்வாங்க. 2 பிரிஞ்சி ஆர்டர் பண்ணேன். ஆனால் அவர் 3ஆக எடுத்துகிட்டு வந்துட்டார். 3 கொண்டு வந்தது ஏதோ ஒரு நம்பிக்கை இல்லை, காதில் அவர் வாங்கி கொள்ளாமல் கூட இருந்திருக்கலாம். அதை நான் திருப்பி அனுப்பலை, அதையும் வாங்கிட்டேன். ஒரு பிரிஞ்சு 30 ரூபா. மாதம் மாதம் வர அமாவாசைக்கு அவர்கிட்ட தான் நான் வாங்கி கொடுத்துருவேன். இது அவருக்கு நான் பண்ணுற ஒரு உதவி. ஏன்னா வந்து அவர் ஹோட்டல் நடத்துறதுனால வெளியில் எங்கேயும் அலைய வேண்டாம், அவரே கொண்டு வந்து கொடுத்துருவார். அவர்கிட்ட குவாலிட்டி டேஸ்ட் எல்லாமே நம்ம வீட்டில் செய்கிற எதிர்பார்ப்போடு இருக்கும். நானே ஒரு சில நேரத்தில் என் வீட்டில் டிஃபன் செய்ய முடியலன்னா அவர்கிட்ட ஆர்ட்ரு பண்ணி வாங்கி சாப்பிடுவேன். என் வீட்டு பக்கத்து வீட்டு நெய்பருக்கும் அவர் நம்பரை கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு சின்ன சின்ன உதவி. நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுடைய குடும்பத்தில் அவங்க யாருன்னா இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி இது மாதிரியும் பண்ணால் அதுவும் ஒரு புண்ணியத்தில் சேரதா நான் நினைப்பேங்க. அதனால் அவர் ஹோட்டல் நடத்துறதை என் தோழிக்கும் சொல்வேன். அவங்க வந்து அடிக்கடிக்கு வாங்குவாங்க. அவங்க மூலியமாகவும் அவருக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 பிரிஞ்சும் வாங்கிட்டேன். 2 வந்து 2 வாட்ச்மேனுக்குன்னு வாங்கினேன். அதில் வந்து ஒரு வாட்ச்மேன் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், அவரால் வர முடியல. நாங்கள் 8:30க்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைப்போம். ஆனால் வந்து 9:30 ஆயிடுச்சு, 10:30 ஆயிடுச்சு, அவர் வரல. சரி எடுத்து வச்சா வீணாக போய்டும், நம்ம ரோட்டில் எடுத்துகிட்டு போய் யாரன்னா பார்த்து கொடுக்கலான்னு பார்த்தா ரோட்டில் பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம கண்ணில் எப்படி தெரியறாங்கன்னா ரொம்ப ரிச்சாகவும் நீ கொடுத்தா வாங்குற நிலமையில நான் இருப்பேனான்னு கேள்வி கேட்குற மாதிரியும் இருந்தாங்க. அதனால் இவங்கக்கிட்ட கொடுக்கலாமான்னு நினைப்போம், இல்லை வேண்டாம் வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு பெரியவர் கண்ணில் பட்டார், அவர்கிட்ட கொடுத்தது வந்தாச்சு. 2 சாப்பாடை வந்து தானம் பண்ண பிறகு 3வது ஒன்று வாங்கணும் பார்த்தீங்களா, அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாங்கினது வீணாக போகக்கூடாதே, நம்ம வீட்டில் தான் பூனை இருக்காரே அவருக்கும், நம்ம வீட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா காகத்துக்கு குறைவே இல்லைங்க, அவங்களுக்கும் வச்சாச்சு.